Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பூரண ஸ்வீட் லட்டு தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன பூரண ஸ்வீட் லட்டு, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு பவுலில் முக்கால் கப்பு வெல்லத்தை தட்டி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அந்த வெல்லம் கட்டி கரையந்தட்டிக்க இருக்கட்டும், பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. நான் ஏலக்காய் பொடிச்ச மிக்சியிலேயே வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன் ஒரு கப்பு. பாருங்கள், இந்த மாதிரி பருவருக்கையாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முக்கால் கப்பு தேங்காய் துருவல். தேங்காய் துருவலில் அந்த ப்ரௌன் கலரை விட்டுட்டு ஒயிட் கலரை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து பொடிச்ச வேர்க்கடலையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் தூசி கீசி இருக்கும், அதனால் வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அதை நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா கெட்டியாயிரும். ஒரு லட்டு பிடிக்கிற பதத்துக்கு நமக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கிறணும். மாற்றி சூடு ஆறின பின்னாடி தான் நம்ம லட்டு பிடிக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறட்டும். இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. நம்ம லட்டு பிடிச்சி கொடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வேண்டாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பெரியவங்கள்லேருந்து பல்லு போன பாட்டியிலேருந்து பச்சை குழந்த வரைக்கும் சூப்பராக இந்த லட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதேங்க, நம்மளோட லட்டு வந்து ஒன்றா பிடிச்சி வச்சுக்கிருவோம். பார்க்கும்போதே பாருங்கள், அந்த நம்ம உருண்டை பிடிக்கையில் அதில் சேர்த்துருந்த நெய்யெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே விடும் பாருங்கள், அழகாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுமே ஆளுக்கு ரெண்டு உருண்டையை கொடுத்து ஒரு காப்பியை கொடுத்தா சரியாக போகும். அவ்வளோதேங்க, நம்மளோட பூரண ஸ்வீட் லட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.